ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எங்கள் அம்மாவோட நினைவு நாள் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மாவுக்கு வந்து 19வது வருட நினைவு நாள் இது. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவும் அண்ணாவும் காக்கும் கரங்கள்னு சொல்லிட்டு ஒரு ஹோம் இருக்குது நம்ம டி நகரில். அங்கே போயிட்டு அங்கே இருக்க முதியோர்களுக்கெல்லாம் வந்து சின்னதாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம வெளியில இருந்து தான் அரேஞ்ச் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. போன முறை பார்த்திங்கன்னா திடீர்னு முடிவு பண்ணதுனால சிம்பிளாக நம்ம வந்து வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த முறை பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து நம்ம சொல்லி ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கினது. என்னென்னு பார்த்திங்கன்னா மெதுவடை, பூரி, பொங்கல், அதுக்கப்புறம் இட்லி, அதுக்கு சைட் டிஷ்ஷான சாம்பார், சட்னி, அது எல்லாமே வந்து வாங்கிட்டு போய் எல்லாருக்குமே வந்து அங்கே வந்து முதியோர்கள் தான் இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ அப்பா வந்து அந்த பார்சல் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. போயிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. எதுக்காக வந்து இதை வீடியோவாக போடுறோம் அப்படின்னா, நம்மளை பார்த்து யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படி இருக்க பட்சத்தில் பக்கத்துலேயே ஏதாவது ஒரு இடமா இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்றதுக்காக தான் இதை நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க எல்லா வயதான முதியோர்கள் தான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே. ஸோ அவங்க வந்து லைனாக வந்து அவங்களே வந்து நின்று வாங்கிக்கிறாங்க. அது அவங்களோட முறைப்படி, நம்ம வந்து யாரையும் எழுந்து வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லலை. போன முறை பார்த்திங்கன்னா அவங்கவுங்க இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் கொடுத்தோம். பட் ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அவங்க வந்து லைனாக வந்து நிற்க வச்சு வாங்க வைக்கிறது அவங்களோட முறையாக இருக்குது. ஸோ அதனால் அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணாங்க. இது வந்து அங்கே வந்து வெறும் சாப்பாடு மட்டும் இல்லை, நம்ம வந்து துணி கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து மளிகை சாமான், ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு எது கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, எங்கள் அம்மாவும் வந்து இறந்து 19 வருஷம் ஆகுது. ஒரு வயசானவங்களுக்கு குழந்தைங்களுக்கு செய்கிறது ரொம்ப நல்லது இல்லையா? அதனால தான் வந்து இப்போது இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எல்லா வெரைட்டியும் சமைச்சு சொந்தக்காரங்கள்லாம் கூப்பிட்டு சாமி கும்பிடுவோம். இப்போலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து செஞ்சு படைக்கிறது வீட்டில். இதை மாதிரி வந்து இல்லாதப்பட்டவர்களுக்கு செஞ்சோன்னா அது வந்து அவங்க ஆன்மா சாந்தி அடையிறதுக்கு வழி செய்யுன்றதுக்காக தான் இது மாதிரி பண்ணியிருக்கோம். சரி வாங்க, நம்ம அவங்க எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாருக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் எல்லாம் சமையல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நானும் அதுக்குள்ளே போயிட்டேன். போயிட்டு நானும் அப்பாவும் சேர்ந்து சமையல் பண்ணி முடிச்சிட்டோம். அது அப்பா வந்து நான் போகிறதுக்கு முன்னாடி நிறையா சமைச்சு வச்சுட்டாங்க. நான் போய் கொஞ்சம் சமையல் வேலை இருந்தது, அதையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் வந்து எல்லாம் ரெடி ஆனதும் நம்ம படையல் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து சாமி படைக்கலாம் வாங்க.
அதை கொடு கொடு, அப்படியே கொடு, போடு கொடு.
ஆமா, அந்த தட்டை எடுத்து அம்மா கிட்ட வைக்க முடியாதா?
எதுமா?
இல்லை இல்லை, இங்கே இருக்கு. அது எல்லாம் கவர்லாம்
கரெக்டாக இருக்குமா? கரெக்டாக இருக்குமா? ஒரு இடம்.
கரெக்டாக போகுது.
வச்சு இந்த பக்கம் சாம்பிராணி.
கரெக்டாக போகுது, போகாது.
ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் இது பண்ணு.
ஆ, அவ்வளோதான். இந்த மூணு இடம் அந்த மட்டும்.
பாண்டிச்சேரியில் இருக்க அந்த இது வெளியில கொடுத்தப்பா எடுத்துட்டு வந்து ஒன்று வச்சிரு, கிழங்கு எடுத்துட்டு வந்து.
அண்ணே, ஒரே ஒரு பீஸ் எடுத்துட்டு அண்ணே.
சரி சரி.
அண்ணா அக்கா. ஆ, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இப்போ ஏத்துப்பா, எடுத்து எடுத்து.
அவ்வளோதான். பண்ணுங்க பண்ணுங்க, அவ்வளோதான்.
ஆ, அது கிளம்பி வச்சுக்கிட்டா. வாங்க.
வச்சிருங்க, போதும், ஆஃப் பண்ணுறேன். அப்புறம் எடுத்துக்கலாம் லாஸ்ட்டாக.
பாத்திரம் மாற்றியாச்சா?
இதோட வந்து இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.